ரினிஸ்டா, சகோதரி ரெனிஸ்ட்ரா கருவப்பங்கணியிலேருந்து வந்தா. போன வாரம் இவள் அலக்களிக்கப்பட்டதை நீங்கள் கண்டீர்கள். பொல்லாதாவியே, இனிமேல் இவளை நீ கட்டுப்படுத்த முடியாது, காயப்படுத்த முடியாது, அழிக்க முடியாது. இவள் மேலாக நீ வைத்திருக்கிற திட்டம் வாய்க்காதே போகிறது. இவள் மேலாக நீ வைத்திருக்கிற உன்னுடைய திட்டங்கள் வாய்க்காதே போகிறது. உன் செயல்கள் அழிந்து போகிறது. இவளை நீ கொலை செய்ய முடியாது. இவளை நீ கொலை செய்ய முடியாது. இவளை நீ கொல்ல முடியாது. இவளுடைய வாழ்க்கையை நீ அழிக்க முடியாது. இவளை கொண்டு உன் கிரியைகளை நடப்பிக்க முடியாது. உன்னுடைய செயல்கள் எல்லாம் அழிகிறது. 6 வருடங்களாக எனக்கு தற்கொலை எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. அதோடு தொடர்ச்சியான தலைவலியும் இருந்தது. சுவாசிக்க நான் கஷ்டப்படுவேன். கடந்த 2 வாரங்களுக்கு முதல் நடந்த ஆராதனை இறுதியில், அதாவது போன வாரத்துக்கு முதல் வாரம் ஆராதனை முடிஞ்சு நாங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிச்சு கொண்டிருக்கிற நேரம், இவளுடைய உண்டை விட்ட சகோதரியும் அவள் அங்காளே அவளுக்கு ஜெபிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது இவள் கொஞ்சம் தூரத்தில் இருந்தவள் ஒரே விஷயம் ஓடி போனாள். நல்ல காலம் வாசலில் பிடிச்சிட்டாங்க. சபை நீங்கள் எல்லாரும் போயிட்டீங்க கீழே ரத்த தானத்துக்கன்று. அந்த வேளையில் அது நடந்தது. அன்று நாங்கள் ஜெபிக்க தொடங்கினோம். அதுக்கு பிறகு நான் உண்மையாகவே உங்களுக்கு பரிபூர்ண சுகமும் விடுதலையும் வந்தது போன ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் எல்லாரும் மகளுக்காக நீங்கள் ஜெபித்தீங்க. ஒரு நிமிஷம் ஜெபிக்கக்கூடியவங்க எல்லாரும் எழுந்து நின்று, ஜெபிக்கக்கூடியவங்க எழுந்து நின்று 2 கரங்களையும் வானத்துக்கு நேராக உயர்த்துவோமா? இயேசுவின் நாமத்தில் சீயோனே, இந்த மகள் இங்கே வந்திருக்கிறாள். கர்த்தர் விடுதலை பரிபூரணமாய் இவள் மேலே இறங்க வேண்டும், பரிபூரணமாய் இறங்க வேண்டும், பரிபூரணமாய் இறங்க வேண்டும். மனதுருக்கத்தின் தெய்வமே, மனதுருக்கத்தின் தெய்வமே, இவள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக, இவருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுவதாக, இவருடைய வாழ்க்கையில இருக்கிற சாபங்கள் நீக்கப்படுவதாக. இயேசுவே, இந்த பொல்லாத அசுத்த ஆவி இவளுக்குள்ளே இருந்து போக முடியாதபடி எதினாலே இந்த ஆவி இவளை கட்டுப்படுத்துகிறதோ, இவளுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறதோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே we break every legal grounds.
In the name of Jesus. Come, come, Holy Spirit of God. நிரப்புங்க, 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 நிரப்புங்க. இவருடைய வாழ்க்கை மலரட்டும். இவருடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இவள் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். இன்று முதல் உம்முடைய விடுதலையிலே வாழ்வாளாக. பரிபூரணமான விடுதலை பெற்றுள்ளேன். நான் தற்போது மிகவுமாய் சந்தோஷமாய் இருக்கிறேன். நல்ல கையை தட்டி ஆமென். இதுதான் ஊழியம், இதுதான் ஆராதனை. வெயிட், இதுதான் ஊழியம், இதுதான் ஆராதனை. இதுக்காகத்தான் தேவ ஜனங்கள் நாங்கள் ஒன்றாய் கூடுகிறோம். மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவி என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த ஊழியத்தை தான் நாங்கள் செய்கிறோம். ஆகவே பரலோகம் மகிழ்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.